ஐ அப்படி ஓட விட்டுருவேனா ரெண்டு பேரையும் உங்களை? ரெண்டு பேரும் இருந்து சண்டை போடுங்க பாப்போம். ஆ அப்படிதான் அப்படிதான், நல்லா சண்டை போடுங்க ரெண்டுரும். யாரு ஜெயிக்கான்னு பாப்போம்.
ஆமா, இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இவன் அந்த முத்தத்தை தூத்து தொளிச்சு போடுன்னு சொன்னதுக்கு குப்பையெல்லாம் அந்தந்தால கிடக்கு. இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பாம? ஏலா சின்ன பொண்ணு,
ஐயோ அம்மா,
ஏலா உன்னை என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
நான் என்ன பண்ணுனேன்? நீ சொன்ன வேலையை தானே செஞ்சேன்.
என்ன வேலையை செஞ்ச நீ இவ்வளவு நேரம்? அந்தந்தால கிடக்கு குப்பை முத்தத்துல என்னத்தை பெருக்குன நீ? உன்னை இதை பெருக்கி தூத்து தொளிச்சு போடுன்னு தானே சொன்னேன்.
போ, இனிமே நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் அம்மா.
ஆமா, இல்லன்னா இவ எனக்கு வேலை செஞ்சு தந்து கிழிச்சிட்டால. இனிமே ஒரு வேலையும் செய்யண்டாலாம்ல.
பாரு, உன்னைய அப்பாட்ட சொல்லி கொடுப்பேன் பாரு. என்னைய நீ வேலை வாங்கிக்கிட்டே இருக்க. உனக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலன்னு நினைக்கேன். எந்த அலையும் போறேன்.
போ, அத முத செய்யி. ஏன் உயிர் எடுக்க வந்து தொலைஞ்சிருக்கா.
அட என்ன என்ன பத்திராளி, காலங்காத்தாலே கடந்து பிள்ளைய கத்திட்டு அடக்கா.
அப்பா பாருங்கப்பா, அம்மைய என்னைய திட்டிக்கிட்டே இருக்கா.
அழாத அழாத, என் கண்ணு பிள்ளைலாம் நீ அழாத, நான் பேசிக்கிட்டியாவா கிட்ட.
நீங்க குடுக்க செல்லத்துலதான் அவ இப்படி கெட்டு போய் கிடக்கா.
நான் கெட்டு போய் கிடக்கிறதுக்கு நான் என்ன அழுவுன தக்காளியா?
பாத்தியெல்லாம் அவ வாய் கொழுப்ப.
சரி சரி விடு, நம்ம பிள்ளை தானே, எதுக்கு கடந்து காலையிலே கத்திட்டு அடக்கா? உன் சத்தம் அங்க வரைக்கும் கேக்கு, அது கேட்டுதான் நானே எந்திரிச்சிருக்கேன். அது என்ன கழனி தண்ணியா? கழனி தண்ணி எடுக்க போனவா கழனி தண்ணியை எடுத்துக்கொண்டு மாட்டு பானையில ஊத்த வேண்டியது தானே, இங்க என்னத்துக்கு கடந்து பிள்ளைகிட்ட கத்திட்டு அடக்கா?
நான் அவளை காலங்காத்தாலே அடிச்சு எழுப்பும் போதே எழுப்பி இந்த முத்தத்தை பெருக்கி தூத்து தோழின்னு சொல்லி அனுப்புனேன். இன்னும் உட்கார்ந்து இருக்கா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பாம. இதை பெருக்கி தூத்து தள்ளதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அந்த அஞ்சு நிமிஷத்து வேலையை முடிக்கிறதுக்கு அவ இருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னைய திட்டிக்கிட்டு இருக்கீங்களே.
எப்பா பாருங்கப்பா, முன்னாடி எல்லாம் அம்மா என்னைய எப்படி வேலையே வாங்க மாட்டாப்பா. இப்பெல்லாம் ஒரே வேலை வாங்குறா. வேலை செய்ய முடிக்க வேலை செய்ய முடிக்குன்னு திட்டிக்கிட்டே இருக்கா. அந்த பிள்ளைய பாரு, அந்த விட்டு பிள்ளைய பாரு, இந்த விட்டு பிள்ளைய பாரு, அது எப்படி வேலை செய்து பாரு, இது எப்படி வேலை செய்து பாருன்னு சொல்லி சொல்லியே திட்டிக்கிட்டு இருக்காப்பா. எனக்கு வர வர அந்த வீட்டில் இருக்கே பிடிக்க மாட்டேங்குது. என்னைய பேசாட்டுக்கு எங்கேயாவது அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துருங்க, நான் அங்கேயே இருந்துக்கிடுறேன்.
போற போக்க பார்த்தா அதான் நடக்க போகுது பாரு.
இருமா இருமா, நீ வருத்தப்படாத, அப்ப நான் பேசிக்கிட்டே உங்க அம்மா கிட்ட. பாரு பத்திராளி, சும்மா பிள்ளைய வேலை செய்ய வேலை செய்யணும்னு அவளை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காத இருத்துக்க. உனக்கு முடிஞ்சா வேலையை செய்யி, செய்ய முடியலன்னா வேலைக்கு வேணா ஒரு ஆளை போட்டுக்க. சும்மா அவளை தொல்லை பண்ணாத சொல்லிட்டேன் அம்மா.
இங்க இப்படி கொஞ்சம் குழாவிக்கிட்டே திரிங்க அவளை. அவ தானே போற இடத்துல தூக்கி வச்சு மனத்துவாவ அவளை. அங்கேயும் போய் ஒரு வேலை செய்ய தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பா.
அதெல்லாம் என் பிள்ளை அப்ப செய்வா, இப்போ ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்பவே என்ன என் பிள்ளைக்கு என்ன வயசாயிட்டு, இப்பதான் பிள்ளை பத்து படிக்குது. ஏம்மா நீ பத்தா பதினொன்னா?
எப்பா பதினொன்னுப்பா. நான் என்ன படிக்கனே உங்களுக்கு தெரிய மாட்டேங்கு. போங்கப்பா.
சரி விடுமா, ஒரு ஆப்பு தானே, ஏதோ முன்ன பின்ன சொல்லிட்டேன் போ. ஆ அதுக்கெல்லாம் போச்சுக்கிடாத, போ போய் பல்லோடத்துக்கு கிளம்பு, அப்பா கொண்டு போய் விட்டுட்டு வாரு.
ஆ சரிப்பா, எனக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் வாங்கி தந்துருங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சேர்த்து வாங்கி தந்துருந்தேண்ணே.
ஆ வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்பா, போ சீக்கிரம் போய் கிளம்பு.
ஆ சரிப்பா.
பாத்தியா பிள்ளை எப்படி சந்தோஷமா ஓடுதுன்னு.
அதான் நான் சொல்லிட்டோம்ல, நீர் இப்படியே அவளை செல்லம் கொஞ்சிக்கிட்டே இரும், கடைசியில பாருங்க கேவலப்பட்டு தான் நிக்க வைக்க போறாவா நம்மள.
அதெல்லாம் என் பிள்ளைய ராஜா கணக்கா மகாராணியா பார்த்துக்கிட்டே ஒருத்தங்கிட்ட தான் கட்டி கொடுப்பேன். அங்கே வீட்டு வேலை செய்யலாம் ஆள் இருக்கும், அதனால என் பிள்ளை செய்யணும்னு ஒரு அவசியமும் இல்லை. நீ போய் வேலையை பாரு போ. மாட்டுக்கு தானே கழனி தண்ணி எடுத்துட்டு வாரா, போய் பின்னாடி போய் மாட்டுக்கு தண்ணியை ஊத்து போ போ. நான் அப்படியே டீ கடை வரைக்கும் போயிட்டாரேன். பிள்ளை கிளம்புனதான் எனக்கு போனடி, நான் வந்துறியே.
நானும் என் பிறந்த வீட்டுல மகாராணி கணங்கா தான் இருந்தேன் என் அண்ணன் வீட்டுல. இப்ப இங்க வாக்கப்பட்டு நான் வேலைக்காரி கணங்கா இருக்கலையா? யாரு தலையெழுத்து எப்படி மாறன்னு யாரு கண்டா? எல்லாம் நேராவது பாரு, அவ போறாள், நீயும் போ பின்னாடி சீக்கிரம். வேற காலேஜ் பஸ்கார விட்டுட்டு கிட்டுட்டு போயிட போறான். ஆ நான் போறதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. இவியல்வே சொல்றவன் எதுவும் பண்ணிட்டு அடக்காத இனிமே எக்ஸசைஸ்னு. நான் உனக்கு சாயங்காலம் வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்றேன் பாரு.
ஆய் ஆய், நீ சின்ன பிள்ளை, உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ காலேஜுக்கு கிளம்பு, உங்கள் அம்மையை நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
ஆமா ஆமா, ஏம்மா நீ கிளம்பு, நேராவது பேரு நான் பாத்துக்கிடியே. அம்மா நல்லா தான் இருக்கேன், லைட்டா காலு தான் கொஞ்சம் வலிக்கு பத்துக்க, அது கொஞ்சம் என்ன கிண்ண போட்டு நீவி விட்டேன்னா சரியாயிரும். என்னமோ பண்ணு போ, போய் முத சாப்பிடு, நான் போயிட்டாரே. ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். எம்மா காலு என்ன நோவு நோவுது, கோடாரி தைலம் தான் போடணும் போல இருக்கு. ஐயோ லட்சி, உங்க மவளுக்கு போனவளுக்கு கேட்டுற போது கோடாரி எடுத்து காலிலே போட்டு விடுவா, சும்மா இருங்க. அட ஆமா, அவ காதுல உளுந்து அவ்வளவுதான், சொன்னா கேக்காண்டியான்னு சொல்லி காலிலே கட்டையை கொண்டு அடிச்சு விடுவா. சரி ஏலா, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் இனிமே ஒரு டம்ளர் காப்பியை போட்டு குடிச்சிட்டு வேலையை பார்க்கேன். முடியல, காலெல்லாம் நல்லா வலிக்குது. எண்ணெயை போட்டு கொஞ்சம் காயத்ரி மணி தைலம் தான் கிடந்துச்சு, அதான் போட்டு நீவனும் போல இருக்கு. ஒரு நாளைக்கு இப்படி இருக்க, நீங்களும் இருபத்தோரு நாள்ல என்னைய ஸ்லிம் ஆக்கிடுறேன் நீ எல்லாம். அதுக்கப்புறம் கால் எனக்கு இருக்குமா இருக்காதாடே?
அட என்ன நீங்கள் இப்படி சொல்லிட்டியே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதான் நாங்கள் இருக்கோம்ல.
அதானே, வாங்க முத காப்பியை போடுங்க, ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு போறோம். இவ்வளோ காப்பியை குடிக்காம போக போல இருக்கு. சரி, ஆளுக்கு ஒரு கிளாஸ் காப்பியை போட்டு கொடுத்துருவோம். இவ்வளோ நேரம் நமக்காக தானே வந்து காலங்காத்தாலே வந்து கடந்தாளுவே. சரி, ஒரு டம்ளர் காப்பியில என்ன ஆக போகுது? உள்ள வாங்கலா, காப்பி போட்டு தாரேன். ஆ நாங்க வாரம் வாரம், நீங்க போயிட்டு இருங்க. காப்பி குட்டுக்கு மிச்சர் கிச்சர் இருந்தா அதையும் சேர்த்து கொண்டாங்க, நாங்க எங்க முத்தத்துல இருக்கோம். இல்ல மீனா, இந்த முறை சீட்டு காசு லட்சுமி அக்காக்கு தான் வேணும்னு அவிய முன்னாடியே சொல்லி வச்சிருந்தாவ, அதனால அவியலுக்கு கொடுக்கணும் பத்துக்க. நீ வேணா அடுத்த முறை சீட்டு ஏலத்துல எடுத்துக்க.
இல்லை, சாந்தி அக்காவும் அப்படிதான் சொன்னாவ. இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு முறை கேட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். ஏன்னா நகை வேற அடமானம் வச்சுருந்தேனா, அதை மீட்டு எடுக்கலைன்னா வேற அது வேற முங்கி போவோம். அதுக்கு வட்டி தான் இவ்வளோ நாள் கட்டி போட்டு வச்சுருந்தேன். இப்போ வட்டியும் கட்ட முடியல. அதான் சரி இதில் வ வாங்கினாலும் அதில் போட்டு எடுத்துடலாமான்னு பார்த்தேன்.
இல்ல மீனா, இவியெல்லாம் ஏதோ சடங்குக்காண்டி அவிய ரொம்ப கெஞ்சி கேட்டிருந்தாவ. அதனால அவிய அவ்வளோ டீம் பேசி வேற வச்சிருக்காவ. அவிய கூட்டாளி வெட்டலாம். அதனால அவ்வளோலாம் விட்டு கொடுத்துட்டாளுவ. ஐயா ஒரு முறையும் எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக வேணாம்னு கேட்டதில்ல. அதனால இந்த முறை சீட்டு அவியலுக்கு தான் பார்த்துக்க.
ம் சரிக்கா, அப்போ நான் வேறு இடம் பார்க்கேன்.
ஆ சரி, நானும் இப்போ உடன்குடி வரைக்கும் தான் போகிறேன். போயிட்டு வந்து தான் அவியல ஒரு பத்து மணிக்கான வந்து வாங்கிக்கிடுங்கன்னு சொல்லணும்.
ஆ சரிக்கா, சரி போயிட்டாங்க அப்போ.
ஆ நேராகி போச்சு. சரி அப்போ நான் வாரேன்.
ஆ.
வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சு பாரு, அப்புறம் நீயே சொல்லுவ எப்படி சுறுசுறுப்பா இருக்கும் தெரியுமா அன்னைக்கு நாள்.
அப்படியா? அந்த அளவுக்கா இருக்கும்?
ஆமா, அது நிறையவும் குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்கான்னு எடுத்துக்கிடணும். வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் எடுத்தா கூட போதும் தான், நல்லா இருக்கும் உடம்புக்கு. ஒரு நாலஞ்சு புதினா இலையும் போட்டு அரைச்சி குடிச்சு பாரு, அப்புறம் தெரியும்.
அப்படி குடிச்சா ஸ்லிம் ஆயிரலாமாடே.
வயிறில் இருக்க ஃபேட்டெல்லாம் குறையுமா, நல்லா இருக்கும். நீ வேணா ட்ரை பண்ணி பாரு. நான் குடிச்சு எனக்கெல்லாம் ஒர்க் ஆயிருக்கு.
ஏலா பெரிய பொண்ணு, இந்த காப்பி எடுத்துக்க.
ஆ, இதில் என்னக்கோ மூணு காப்பி இருக்கு?
ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காப்பி, எனக்கு ஒரு காப்பி. ஐயா லட்சு, காப்பி எல்லாம் இனிமே நீங்க குடிக்க கூடாது. காப்பி நாங்க தான் குடிப்போம், நீங்க குடிக்க கூடாது. கொண்டாங்க அதை முத. ஏலா என்ன சொல்றீங்க? ஆமா லட்சு, நீங்க சுகர் எல்லாம் கம்ப்ளீட்டா கட் பண்ணிரணும். இனிமே காப்பில எதுலயுமே நீங்க சீனியே சேர்க்க கூடாது. அப்படி சீனியே சேர்க்காம இருந்தாதான் சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கும்.
ஆமாம் லட்சு, உமா சொல்லியது சரிதான். இனிமே நீங்கள் காப்பி ஜூஸு இதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது. அறவே தவிர்த்திடணும். சோத்தையுமே குறைச்சிடணும். சப்பாத்தி இந்த மாதிரி தான் சாப்பிடணும். பயிர் வகைகள், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி தான் சாப்பிடணும். சோறு, கறி, குழம்பு, கூட்டு இதெல்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது. கூட்டு வேணால் அதிகமாக எடுத்துக்கிடலாம். சோறு இப்படாண்டு ஒரு ஒரு கை போல தான் எடுத்துக்கிடணும் சோறு. இல்லைன்னா உங்கள் வெயிட்டு ஒரு நாளும் குறையாது.
ஏலா, நான் சுவார் தண்ணி இல்லாம கூட இருந்துருவேளா? என்னால காப்பி தண்ணி இல்லாம இருக்க முடியாது. ஒழுங்கு மரியாதையா என் காப்பியை கொடுத்துருங்க. காப்பியை குடிச்சாதான் எனக்கு மூளை வேலை செய்யும். எனக்கு வேலையே ஓட அன்னைக்கு நாலு பொழுதெல்லாம். காப்பி குடிக்காம நான் ஒரு வேலை செய்ய முடியேன். இன்னைக்கு என்னமோ சரி காலங்கத்தாலே ஒன்னும் பச்சை தண்ணி படல படாம வான் நீலான்னு தான் வந்தேன். சரி எல்லாம் முடிச்சிட்டு காப்பியை குடிக்கலான்னு பார்த்தா காப்பியை குடிக்க விட மாட்டேங்கியல. எல்லாம் நீ முத என் காப்பியை கொடு, காப்பியை கொடு. ஐயா லட்சு, சும்மா கிடங்க, கேவலப்படுத்தி விடுவீங்க போல இருக்க. இவ்வளவு நேரம் பண்ண வேலையெல்லாம் அப்புறம் வீணா போயிரும்.
அதானே ஊரே பத்து ரவுண்டு அடிச்சது, குதிச்சது, கிப்பிங்கி போட்டது எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் லட்சு, சும்மா இருக்க.
ஏலா என் பொறுமையை சுவாதிக்காதீங்களா? என்னால காப்பி குடிக்காமலாம் இருக்க முடியாது சொல்லிட்டாமா.
ஐயையே, என்ன லட்சு சின்ன பிள்ளை கணங்கள்லாம் அழுவுது.
நான் அப்பயே என் மௌன சொன்னதை கேட்டிருக்கணும் போல இருக்கு. இவ்வளோ சொல்லி அதெல்லாம் கேட்காதனாலவ நான் தான் கேட்காம இவ்வளோ பேத்த கேட்டுட்டு கிடந்துட்டேன் போல இருக்கு. இப்ப காப்பியை குடிக்க விட முடியுங்க அழுவல. ஐயா லெச்சு, அழுது புலம்பாதீங்க. எந்தாங்க பிடிங்க காப்பியை குடிங்க, என்ன நீயும் போங்க. கொண்டாலாம் முத என் காப்பிய. நானும் எனக்கு தான் காப்பி போடலான்னு போனா இவ்வளோக்கு போட்டதை சொல்லி அழுவலன்னு பார்த்தா இவ்வளோ வாசியில காப்பி குடிக்கிறதும் பத்தாதுன்னு நம்மளும் காப்பி குடிக்கப்படாதுங்க அழுவ. சோறு திங்கப்படாது, கறி திங்கப்படாதுங்க அழுவ. சோறு கறி திங்காம என்ன நீ கிடக்குது? சப்பாத்தியை காஞ்ச ரொட்டியை நின்றுட்டு என்ன நீ உயிர் வாழங்க? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுடே. நான் இப்படியே இருந்துட்டு போறேன் விடுங்க. செத்தா சாவியும் இருந்தா இருக்கேன்.
ஐயோ லெச்சு, நீங்கள் சொன்னா கேட்க மாட்டியே. சரி, இன்னைக்கு ஒரு நாளும் காப்பி கொடுங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிடுங்க. என்ன சீனி அப்படியே லைட்டாக லைட்டாக குறைச்சிட்டே வந்தால் போதும். காப்பி தூள் வேணால் அதிகமாக சேர்த்துக்கிட்டு அப்படியே குடிங்க. சீனிலாம் ரொம்ப சேர்க்கப்படாது, அதான் சொன்னோம். சரி விடுங்க. ஏன்னா அதுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. இல்லைன்னா கருப்பட்டி இந்த மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாற்றி என்னென்னா சாப்பிடலாம். ஆனால் ஒயிட் சுகர் சுத்தமாக அலோடு கிடையாது.
அந்த சீனியை போடலன்னா என்ன நீ குடிச்ச மாதிரி இருக்கும் காப்பி. அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுடே. கிழிஞ்சுது போ. பெரிய பொண்ணு லட்சிக்கிட்ட நம்ம சொல்லி ஒன்னும் எடுபடாதுன்னு நினைக்கேன். வேலைக்காவாது. அட போங்கள நீங்களும் உங்க எச்ச சைச்சோம். ஐயா ப்ராஜெக்ட் முடிக்கலையா? ஆளு வருமா வராதாங்கிறது டவுட் தான். என்ன சொல்ற? ப்ராஜெக்டா? ஆமால, பொங்கல் ஹாலிடேஸ்க்கு முன்னாடி ப்ராஜெக்ட் கொடுத்திருந்தாங்கல்ல. பொங்கல் லீவ்லாம் முடிஞ்ச அப்புறமா சப்மிட் பண்ணும் ப்ராஜெக்ட்னு சொன்னாங்களே, ஞாபகம் இல்லையா? ஏல எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லல. நீ ப்ராஜெக்ட் முடிச்சிட்டியா? ஆ, நான் எப்பயோ முடிச்சிட்டேன். எங்க அக்கா தான் முடிச்சு தந்தா. அடங்கொப்பன தூக்கி போட்டு மீக்க ஒரு வார்த்தை சொன்னியாடா நீ? பாவி பயல, நீ முடிச்சிட்டேன்னு சொல்லியிருந்தா உன்னைய பார்த்தாவது நான் எழுதி என் தங்கச்சிட்ட கொடுத்து முடிச்சு விட்டுருப்பேனால. அவளும் முடிச்சாலா இல்லையான்னு தெரியலையே. பாக்கியாட்டி அவளும் என்னைய ஒரு வார்த்தை சொல்லலையே. இன்னைக்கு செத்து நான் இன்னைக்கு தரும்படி வாங்கட்டும்னு நினைச்சா விட்டாலும் என்னமோ தெரியலையே. பனிஷ்மெண்ட்ல தருவாங்க சொல்லிட்ட பொண்ணு. பயப்படாதல, உன்னை மாதிரி கேஸ் என்ன எத்தனை கிடக்குதோ, அதனால தப்பிச்சிடலாம், விடு பாத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். தூக்கி போட்டு மீசில பாத்துக்கலாம் உன்னைய. நேத்து போட்டி நடக்கிற வரைக்கும் என் கூட தானே இருந்தா, அப்பயே என்ன ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. சரல சரல விடு விடு. ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்துட்டே மறந்துட்டேம்ல. நீ முடிச்சிருப்பேன்னு நினைச்சேன். பூமாரி எப்படியும் உன்னையும் முடிக்க வச்சிருப்பான்னு நினைச்சேன். ஆமா கிழிச்ச போ. ஏய் சதீஷ். ஆ வாழ நல்லவனே, எங்கடா போய் தொலைஞ்ச? எங்கேயும் போல, இங்கதால இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு காலேஜுக்கு வந்ததும் காலேஜ் ஒரு ரவுண்ட் சுத்தி பார்த்துட்டு வரலாமேன்னு போனேன். வீட்ல இருக்கும்போது எப்படா காலேஜ் திறப்பாங்கன்னு இருக்கு. காலேஜ் திறந்தாங்கன்னா ஐயோ காலேஜ்ல வச்சாங்கன்னா படிக்க சொல்லி சாவடிப்பாங்களேன்னு இருக்கு. அதனாலதான் ஒரு ரவுண்டு காலேஜ் மிஸ் பண்ணோமே, சரி ரவுண்டு போயிட்டு வருவோம்னு வந்தேன். என்னெல்லாம் பண்றீங்க எங்க ரெண்டுரா? மாப்பிள நீ ப்ராஜெக்ட் முடிச்சிட்டியா? ஆ நேத்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் உட்கார்ந்து மாங்கு மாங்குன்னு எழுதி முடிச்சோம்ல. அட பாவி, சொல்ற? அப்ப சதீஷ் தான் மட்டும்தான் முடிக்கலன்னு நினைக்கேன். செத்தான் பையன். ஏல, நீங்களே எவனாவது ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணீங்க, ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் எல்லாம் கிழிச்சு தூக்கி எறிஞ்சிருவோம் குப்பையில, பாத்துக்கிடுங்க. ஒருத்தனும் சப்மிட் பண்ண கூடாதா அம்மா? இல்ல சதீஷ், இதெல்லாம் அநியாயம்ல. அவனா எவனாவது சப்மிட் பண்ணி பாருங்க, அப்பதானே இருக்கு. இல்ல இல்ல, கஷ்டப்பட்டு முடிச்சிருக்கோம்ல. வேணா நீ ஏதாவது மேம்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டு கொஞ்சம் ஒன்னு ரெண்டு நாள்ல முடிச்சு தரேன்னு சொல்லல. தயவு செய்து எங்க ப்ராஜெக்ட்ல கை வச்சிடாத. சொல்லாம கொள்ளாம எனக்கு தெரியாம முடிக்க தெரிஞ்சதுல. நீங்களும் என் கூட சேர்ந்து முடிக்கலன்னு வந்து நில்லுங்க. நான் சப்மிட் பண்ணும்போது நீங்களும் எல்லாம் சப்மிட் பண்ணுங்க. எனக்கு முன்னாடி எவனாவது சப்மிட் பண்ணி எனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அம்மா. என்னல கார்த்திவே இப்படி சொல்லிட்டு போறான்? சரி விடு மாப்ள, நம்ம பயலுக்காண்டி இது கூட பண்ண மாட்டோமா, பாத்துக்கலாம் விடு. ஏல, இந்த முறை தான்ல நான் ஃபர்ஸ்ட் தடவை எங்க அக்காட்ட சொல்லி ப்ராஜெக்ட முடிச்சேன். அதுல மண்ணள்ளி போட்டுருவிய போல இருக்க நீங்க ரெண்டு பேரும். விடு விடு, இதெல்லாம் சாதாரணம். சரி வா, நம்ம கிளாஸ் ரூமுக்கு போவோம். வந்து தொலைங்கள, உங்களை கூட கூட்டு சேர்ந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.